om muruga, என்னை காப்பாத்துன்னு நீ சொன்ன பிறகும் உனக்கு வேண்டியதை தராம விட்டுடுவேனா என்ன? இதோ என்னுடைய ஒவ்வொரு கைகளின் மூலமாக உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுத்து 16ம் பெற்று நீ பெருவாழ்வு வாழும்படி உனக்கான எல்லா அருட்கொடைகளையும் ஆசீர்வாதங்களையும் செய்வதற்காக தான் 12 கைகளோடு இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே. மிக சமீபமாகவே நீ கேட்ட பல விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல உனக்கு நடக்கலை. நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டும் கூட நான் உனக்கான செய்யலையேன்னு உன் மனசுக்குள்ள வருத்தமும் வேதனையும் கூட இருக்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் இப்போ உன்னை விட்டு பிரிஞ்சு போனதையும் நீ இழந்ததையும் மீண்டும் உன்னை தேடி வரும்படி செய்வதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. உனக்கு பிடிச்ச வேலையும் நீ ஆசைப்பட்ட மனமாலையும் உன்னை விட்டு பிரிஞ்சு போன உன் துணையும் நீ ஆசை ஆசையா ஏங்கி கேட்ட குழந்தை வரமும் உன் மனசுக்கு பிடிச்ச மனநிறைவான நிம்மதியோடு கூடிய சந்தோஷ வாழ்க்கையும் உன்னை ஏமாத்தி உனக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய துணை உனக்கு நியாயம் செய்யும்படியும் உன்னிடம் நேர்மையா நடந்துக்கிறபடியும் எல்லா விஷயங்களையும் இப்படி வரிசையாக பல விஷயங்களை உனக்கு அருளி ஆசீர்வாதம் செய்வதற்காக தானே 12 கைகளோடு உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். காசுதான் முக்கியம்னு நினைக்கிற மனிதர்களிடம் உறவுதான் முக்கியம் என நினைக்கும் மனிதர் ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால தானே உங்களுக்குள்ள பிரச்சனையே வந்து இப்போ பிரிஞ்சு போய் திண்டாடி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவருக்கு யார் நல்ல புத்தியை சொல்றது, அந்த மனுஷனுக்கு யார் நல்ல வழியை காட்டுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் என் அன்பு பிள்ளையே, உனக்கு துணையா இருந்து உதவி செஞ்சு நீ எதிர்பார்த்த மனமாற்றத்தை அவர்கள் மனதில் விதைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வேலையும் பதவி உயர்வும் நல்ல சம்பளமும் நல்ல வருமானமும் சொந்த வீடு கனவும் குழந்தைகளுக்கு நல்ல விஷயமும் நல்ல கல்வியும் நல்ல திருமணமும் என எல்லா விஷயங்களையும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் செய்வதற்காக உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வந்துவிட்டேன் அல்லவா? இனி எதுவுமே உனக்கு கிடைக்காமையும் போகாது, நீ ஆசைப்பட்டபடி நடக்காமலும் போகாது. உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களோ நீ பயந்துகிட்டு இருக்கியே அந்த துணை, நிச்சயமாக அவர்களை என் ஆசீர்வாதத்தோடு உன் அருகில் நான் இருக்கும்படி செய்யத்தான் போறேன். உன்னை புரிஞ்சுக்காம பிரிஞ்சு போனவங்களும் கூடிய சீக்கிரம் உன்கிட்ட வந்து சேர்ந்துடுவாங்க என் செல்வமே. இந்த உலகத்துல ஏன்னு கேட்கிறவனையெல்லாம் ஏமாளினும் சரி சரின்னு தலையாட்டுறவனையெல்லாம் அறிவாளினும் இந்த உலகம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா நீ எல்லாத்துக்கும் சரி சரின்னு சமாளிச்சுக்கிட்டு போனாலும் உன்னையே ஏமாளியாக்கி பார்க்கலாம் என சில மனிதர்கள் நினைக்கும் போது அதை நான் விட்டு வைப்பேனா என்ன? நீ எல்லார்கிட்டையும் அன்பு வைக்கிற, அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு பொங்கி பேசுகிறாய். ஆனால் இதன் காரணமாக தான் நீ கஷ்டப்படுறன்றத எப்போதுதான் புரிந்து அதிலிருந்து மாற்றிக்கொள்வாய் என் செல்வமே. ஒருவரின் ரகசியத்தை அவருக்கு எதிரான ஆயுதமாக உபயோகிப்பது எவ்வளவு பெரிய கோழைத்தனம். அப்படிதான் ஒருத்தர் உன்னை பற்றின ரகசியத்தையும் உன்னுடைய பலவீனத்தையும் தவறாக அடுத்தவரிடம் சித்தரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நான் கொடுத்து அவரை திருத்தி அவரின் மனதில் நல்ல மாற்றத்தை உருவாக்குகிறேன் என் செல்வமே.
மிருகங்கள் எப்போதுமே மனிதனை போன கிடையாது. மனிதர்கள் ஒருத்தர் மேலே அன்பு வச்சுட்டா மறுபடியும் அவர்கிட்ட அன்பு வைக்கலாமா, இவர் தொடர்ந்து நமக்கு அன்பு செலுத்தலாமா வேணாமான்னு வைத்த அன்பை மீண்டும் மீண்டும் மறுபரிசீலனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ரொம்ப பிடிக்கும்னு வாங்க, நாளைக்கே இவர் வேணவே வேணான்னு வாங்க. ஆனால் மனிதர்களிடம் அப்படிப்பட்ட மறுபரிசீலனை இருப்பது போல மிருகங்களிடம் கிடையாது தெரியுமா? ஒரு உயிர், ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனை சிநேகிச்சுட்டா கடைசி வரைக்கும் உண்மையாக தான் இருக்கும். இங்கு பல மனிதர்கள் அப்படி நாய்க்கு கிடைக்க நன்றியுணர்வோடும் மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல குணத்தோடும் இல்லாததால் தான் பல மனிதர்கள் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். எனது அன்பு பிள்ளையே, மனிதர்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய அன்பை அவர்களுக்கு திருப்பி கொடு. அப்படி இல்லைனா நீயும் அவர்களைப் போல கஷ்டப்பட நேரிடும் அல்லவா? ஓடி ஓடி மனுஷன் உழைக்கும் போது கிடைக்காத பணம் ஆடி அடங்கின பிறகு நெத்தியில வந்து போக மாட்டேன்னு ஒட்டிக்கிட்டு நிற்கிதான். அதே போல நீ ஆசைப்பட்டு கேட்கும்போது உனக்கு கிடைக்காத விஷயம் நீ வேண்டாம் என வெறுத்து ஒதுக்கும் போது உன்னை நாடி வந்து நிற்கத்தான் போகிறது என் செல்வமே. எப்பவுமே பொண்ணோட அழகு முகத்துல மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காத. பெண்ணின் உண்மையான அழகு அவளுடைய அன்பிலும் அவளுடைய செயலிலும் தான் இருக்கிறது. அதே போல ஆணுடைய அழகு என்பது அவனுடைய உருவத்திலும் அவனுடைய பணத்திலும் இல்லை, அவன் பெண்ணுக்கு தரும் மரியாதையில் தான் இருக்குது. இப்போ இருக்கிற இந்த காலகட்ட சூழ்நிலையில ஆண்கள் எல்லாரும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் அதைவிட மனதிற்குள் மிகப்பெரிய அழுக்குகளையும் சுமந்து கொண்ட பல ஆண்கள் இங்கு இருக்கதானே செய்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதெல்லாம் சரிதான், ஆனால் அது மனசளவுல இருந்து மரியாதை கொடுக்குறீங்களா? உண்மையிலேயே பெண்களுக்கு நல்ல இடத்தையும் மரியாதையும் மதிப்பையும் உன் மனசுக்குள்ள கொடுத்திருந்தீனா ஒழுக்கமான ஆளாக நீ இருந்தாயே ஆனால் நீதான் என் செல்ல பிள்ளையாக இருப்பாய் என் செல்வமே. முடிஞ்ச வரைக்கும் போராடு. வாழ்க்கை எதையாவது ஒன்றை என்னை இழக்க செய்தாலும் மீண்டும் நீ நினைச்சு பார்க்காத நேரத்தில் அதை உன்னிடமே நான் நிச்சயமாய் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவும் நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் சுவாரஸ்யமாய் நிகழும் என் செல்வமே. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லாம ஒருத்தருக்கொருத்தர் நீயா நானான்னு வாழ்ந்துகிட்டு இருந்தா அங்க புதையலே கிடைச்சாலும் அதை அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம் அவர்களுக்கு இருக்காது. முதல்ல புரிதல், அப்புறமாதான் நிம்மதியும் சந்தோஷமும் பொக்கிசமாய் வந்து சேரும். மனித வாழ்க்கைனா கவலைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் நீ நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தானே இருக்கிறது. ஐயோ என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கே நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா அப்புறம் நீ நிரந்தரமாக நோயாளி ஆகிடுவ. அதுக்கு பதிலாக கவலை வரதான் செய்யும், பிரச்சனை வந்து போக தான் செய்யும்னு அதை பெருசாக யோசிக்காம அதுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காமல் தற்காலிகமாக அதை நினைப்பதை விட்டுவிட்டால் நீயே புத்திசாலி பிள்ளையாக மாறிவிடுவாய் என் செல்வமே. இப்போ முடிவெடு. கவலைகளை யோசிச்சு யோசிச்சு நிரந்தர நோயாளியாக போறியா, இல்லது கவலைகளை மறந்து நான் சந்தோஷமா வாழ்வேன்னு புத்திசாலியாக மாறப்போகிறாயா? எப்போவுமே உனக்கு எது நல்லதோ எது உனக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களையும் கெட்டதையும் மறந்து கடந்து போய்விடு என் செல்வமே.
அடுத்தவனை ஏமாற்றி நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துடலான்னு மட்டும் நினைக்காத. நீ அடுத்தவனை ஏமாற்ற யோசிக்கும் போதே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நாளை உனக்கும் இதே நிலைமை வரும்னு. ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம் தானே. இங்கே நீ நல்லது செஞ்சினா நாளைக்கு அதுவே உனக்கு நல்லதாக நடக்கும். இன்னைக்கு நீ யாருக்காவது கெடுதல் செஞ்சினா அதுவே உனக்கும் கெடுதலாய் வேறு ஒருவர் மூலமாக வந்து நிகழும் என் செல்வமே. உனக்கு நேரம் சரியில்லை என்றால் முதல்ல நீ யாரை உயிரா நினைக்கிறியோ, யாருக்கிட்ட உண்மையா இருக்கியோ அவர்களை தான் உன்னிடமிருந்து காலம் பறித்து கொள்ளும். அப்படிப்பட்ட இழப்பை நான் உனக்கு தரமாட்டேன். உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி நீ எப்போதும் நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்காக தான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக 12 கை கொண்டு இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. நீ எப்போதுமே அமைதியாக நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்படுற, ஆனால் அது உனக்கு கிடைக்கவே இல்லை தானே. நீ நிம்மதியாக வாழணும்னு நினச்சினா முதல்ல நீ பார்க்குறதையும் கேட்குறதையும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறத நிறுத்து. பார்க்குறதையும் உனக்குள்ளே வச்சுக்கோ, கேட்டதையும் உனக்குள்ளே வச்சுக்கோ. எங்கே எப்போது எது தேவையோ அப்போது அதை மட்டும் எடுத்து சொன்னால் போதும். எல்லாமே உனக்கு தெரியுன்றதுக்காக உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எல்லாரிடமும் போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே. எப்போவுமே ஒரு பெரிய வண்டியில் நிறைய செங்கல் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த செங்கல் அவசரப்பட்டு முதல்ல கீழே இறங்கிடுச்சுன்னா அதை வந்து கோயில் படிக்கட்டுலேயே வச்சுருவாங்க. எந்த செங்கல் எல்லா எடையையும் தாங்கிக்கிட்டு கீழேயே பொறுமையாக காத்திருக்குதோ அதை தான் கோவிலோட உச்சி கலசத்தில் செங்கலை வைப்பாங்க. அப்படி பொறுமையோடு அனைத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருந்தால் வாழ்க்கையின் உச்சத்தை வெற்றிகரமாக தொட்டு விடுவாய் என் செல்வமே. ஆக மொத்தத்தில் பொறுமை ரொம்ப முக்கியம், பணிவு முக்கியம் என்பதை இப்போதாவது புரிந்துகொள். அன்புக்கும் இந்த ஆண்டவனுக்கும் நீ அடிபணிந்து போனால் நிச்சயமாய் உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை தருவேன். யாராவது ஒருத்தரை நீ பார்க்கும்போது எங்கே பார்க்கவே முடியலை, பேசுறதே இல்லைன்னு நீ கேட்கும்போது அவங்க நேரம் இல்லைன்னு சொன்னால் அதை நம்பி விட வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் 24 மணி நேரம் என்பது பொதுவானது தானே. 24 மணி நேரத்தில் தூங்கும் நேரம் போக மற்ற எல்லா நேரமும் எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டேவா இருக்காங்க? நிச்சயமாக கிடையாது. அதையும் தாண்டி அவங்க உன்னை வந்து பார்க்கல, உன்கிட்ட பேசலைன்னா அவர்களுக்கு உண்மையான அன்பு பட்டியலில் உனக்கு முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. யார் உனக்கு அவசியமோ, யார் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் நீ மரியாதை கொடுத்தால் போதுமானது.